திருச்சிற்றம்பலம். பதிகம் ஐந்து. திருநாவுக்கரசர் அருளிய பதிகம். நான்காம் திருமுறை. தலம் திருவதிகை வீரட்டானம். பண் கொல்லி. ராகம் நவரோஸ். தாளம் ஆதி. கூற்றாயினவாறு விலககிலீர் கொடுமை பல செய்தனன் நானறியேன். கூற்றாயினவாறு விலககிலீர் கொடுமை பல செய்தனன் நானறியேன். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதில் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. தோற்றாதில் வயிற்றில் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட. ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தே நினையாதொரு போதும் இருந்தறியேன். வஞ்சம் எதுவோ வதுகண்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட நஞ்சாக வந்தென்னை நலிவதனை நணுகாமற்றுறந்துகர் ரந்துமிடர் அஞ்சேலுமில் நீர் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்டலையேற்பலி கொண்டுழல்வீர் துணிந்தேயுமக்காட் செய்து வாழலுற்றார் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர் பிணிந்தார் பொடி கொண்டுமை பூசவல்லீர் பெற்ற மேற்றுகந்தீர் சுற்றும் வெண்டலை கொண்டு அணிந்தீரடிக்கே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. முன்னம் அடியேனறியாமையினான் முனிந்தென் நலிந்து முடக்கிட பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூலை தவிர்த்தருளீர் தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தங்கட நாவதுதான் அன்ன நடையார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. காத்தாள் பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள் என்று சொல்லி நீ தாயகயம் புகநோக்கியிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன் வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கிட ஆர்த்தார் புனலார் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
சலம்பூவோடு தூவம் மறந்தறியேன் தமிழோடிசை பாடல் மறந்தறியேன் நலந்தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன் உளந்தார் தலையில் பலி கொன்றுழல்வாய் உடலுள்ளொரு சூளை தவிர்த்தருளாய் அலந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால் பயந்தே உமக்காட் செய்து வாழலுற்றால் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளீர் பயந்தே என் வயிற்றில் அகம்படியே பறித்து புரட்டியரு தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. வலித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் வஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால் சலித்தால் ஒருவர் துணையாருமில்லை சங்கவென் குழைக்காதுடை எம் பெருமான் கலித்தே என் வயிற்றில் அகம்படியே கலக்கி மலக்கீட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறிப்புள் சடையீர் மேலியும் பிறையீர் துன்பே கவலை பிணியன்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்தும் இடீர் என் போலிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவதிது வேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்கோரானையின் ஈருரி தோல் புறங்காடரங்கானட மாடவல்லாய் ஆர்த்தானர கன்றனை மால்வரை கீழ் அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய் வேர்த்தும் புரண்டும் விழுதும் எழுந்தால் என் வேதனை யான விளக்கிடியாய் ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஆர்த்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. ஏ.